Lanka T ten super league தொடரில் ஆட்ட நிர்ணய சதியில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டவர் யார்? விடை பிரேம் தக்கர். அண்மையில் இலங்கையில் நடைபெற்ற முதலாவது லங்கா டி டென் சூப்பர் லீக் தொடரில் ஆட்ட நிர்ணய சதியில் ஈடுபட்டதால் காலி மார்வெல்ஸ் அணியின் உரிமையாளர் பிரேம் தக்கர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலாவது லங்கா டி டென் சாம்பியனாக ஹம்பாந்தோட்டை பங்களா டைகர்ஸ் வெற்றி பெற்றது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை ஹர்ஷ டி சில்வா. இலங்கையின் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக ஹர்ஷ டி சில்வா அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இக்குழுவின் உறுப்பினர்களாக ஹர்ஷன சூரியபெரும, ரவி கருணாநாயக்க, ஹர்ஷன ராஜகருணா, நிமல் பலிஹேன, விஜேசிறி பஸ்நாயக்க, திலின சமரகோன், சட்டத்தரணி செல்வி லக்மாலி கேமச்சந்திர ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மயோட்டே தீவை அண்மையில் தாக்கிய புயல் எது? விடை சிண்டோ. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ளதும் பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ளதுமான மயோட்டே தீவை அண்மையில் சிண்டோ என்ற புயல் தாக்கியது. இத்தீவில் மூன்று லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுமார் முப்பது ஆண்டுகளின் பின்னர் நகர ஆரம்பித்துள்ள உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை எது? விடை ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்டார்டிகாவின் பில்ஸ்னர் பனிக்கட்டிலிருந்து பிரிந்த சுமார் ஒரு ட்ரில்லியன் டன் எடை கொண்ட உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையானது முப்பது ஆண்டுகளின் பின் நகர ஆரம்பித்துள்ளது. இலங்கையின் புதிய சபாநாயகராக நியமிக்கப்பட்டவர் யார்?
விடை ஜகத் விக்ரமரத்ன. அண்மையில் இலங்கையின் சபாநாயகரான அசோக சபுமல் ரன்வல பதவி விலகியதைத் தொடர்ந்து புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். இவரை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க வழிமொழிந்தார். அத்துடன் தற்போதைய பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர ஆவார். அண்மையில் கருங்கடலில் புயலில் சிக்கி சேதமடைந்த ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்கள் எவை? விடை வோல்கோனெஃப்ட் இருநூற்றி பன்னெண்டு மற்றும் இருநூற்றி முப்பத்தொன்பது. அண்மையில் ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்களான வோல்கோனெஃப்ட் இருநூற்றி பன்னெண்டு மற்றும் இருநூற்றி முப்பத்தொன்பது ஆகிய கப்பல்கள் ரஷ்யா மற்றும் கிரீமியாவிற்கு இடைப்பட்ட கெர்ச் ஜலசந்தியில் கருங்கடலில் ஏற்பட்ட புயலில் சிக்கி சேதமடைந்தன. அண்மையில் உயிரிழந்த உலகப் புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞர் யார்? விடை ஜாகிர் உசேன். உலக புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞரான ஜாகிர் உசேன் அண்மையில் உடல்நிலை காரணமாக மரணமடைந்தார். ஜோர்ஜியா நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? விடை மைக்கேல் கவெஸ்விலி. ஜோர்ஜியா நாட்டின் புதிய ஜனாதிபதியாக முன்னாள் கால்பந்து வீரர் மைக்கேல் கவெல்ஸ்விலி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் ஜோர்ஜியா நாட்டின் ஆளும் கட்சியான ஜோர்ஜியா கனவு கட்சியின் வேட்பாளர் ஆவார். அண்மையில் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ள இந்திய சுழற்பந்து வீச்சாளர் யார்? விடை ரவிச்சந்திரன் அஸ்வின். இந்திய சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அண்மையில் அறிவித்தார். இவர் இதுவரை டெஸ்ட் போட்டிகளில் ஐநூற்றி முப்பத்தேழு விக்கெட்களையும், ஒருநாள் போட்டிகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறு விக்கெட்களையும், டி டுவெண்டி போட்டிகளில் எழுபத்தி ரெண்டு விக்கெட்களையும் வீழ்த்தியுள்ளார்.
சர்வதேச புலம்பெயர்வோர் தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது? விடை டிசம்பர் பதினெட்டு. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி சர்வதேச புலம்பெயர்வோர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கருப்பொருள் புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்புகளை கௌரவித்தல் மற்றும் அவர்களின் உரிமைகளை மதித்தல் என்று அமைகின்றது.